சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம சிறப்புமிக்க ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். அல்லாஹுடைய நிஹ்மத்துகளும் ரஹ்மத்துகளும் இறங்கக்கூடிய அருட்கொடைகள் நிறைந்த நாளாக இந்த ஒரு நாள் இருக்கு. நமக்கு பாத்தீங்கன்னா வருடத்துல ஒரு முறை தான் நோன்பு நாட்கள்லாம் வரும். ஆனா ஜும்மா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு முறை வரக்கூடிய ஈதாக இருக்கு. ஈது நாளைக்கு நம்ம என்னென்ன சிறப்புகள்லாம் கொடுக்குறோமோ அவ்வளவு சிறப்புகளையும் அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள் ஜும்மாவுடைய நாளுக்கும் அந்த சிறப்புகளை கொடுத்திருக்கான். இந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய அருட்பார்வை நம்ம மேல பட்டா போதும், சுபஹான் அல்லாஹ். இது வந்து நமக்கு இந்த வாரத்திலேயே வைத்து கிடைத்த ஒரு பாக்கியமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல காட்டி கொடுத்த ஒரு மூன்று விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். இதை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. வெறும் ஒரு வரிதான் இருக்கும். ஆனா இதனுடைய பலன் பாத்தீங்கன்னா மூன்றும் மூன்று தேவைகளுக்கு நமக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு வந்து ஒரு உதவியாளர்களை நியமிக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுடைய நிலைமையை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். நம்மளுடைய சிரமங்களை லேசாகக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி, நமக்கு செல்வத்தை வாரி வாரி கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி பல விதமான பலன்களை கொண்ட இந்த மூன்று விஷயத்தை நம்ம இன்னைக்கு ஓதி வைத்துக் கொள்ளணும். அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்க. இது சூரா அல் இஸ்ரால எண்பதாவது வசனமாக வருது. குல் ரப்பி அதிஹில்னி முதுஹல சிதிக்கின் வ அஹ்ரிஜினி முஹுரஜ சிதிக்கின் வஜ் அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆயத்து. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நபிமார்கள் கேட்டதாக இருக்குது. இதனுடைய அர்த்தமே என்னன்னா, யா அல்லாஹ் எங்களை சிறந்த முறையில் நுழைய செய்வாயாக, இன்னும் சிறந்த முறையில் எங்களை வெளிப்படுத்துவாயாக, இன்னும் உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சக்தியை ஏற்படுத்துவாயாக அப்படின்னு நம்ம கேட்கிறோம். நிச்சயமாக அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம நமக்கு வந்து எந்த ஒரு காரியமும் நடக்காது. அதற்கெல்லாத்துக்கும் நமக்கு உதவி செய்யக்கூடிய சக்திகள் தேவைப்படும். நமக்கு இந்த வாரம் முழுவதும் நினைச்சு பாருங்க, எத்தனை விஷயங்கள் நம்ம வந்து கடந்து வந்திருப்போம் கடந்த வாரத்துல. இன்னும் ஒரு வாரம் போகணும்னா அதுல நம்ம எத்தனை விஷயங்கள் கடந்து போக வேண்டியது இருக்கும். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் யாராவது நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களா, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதான்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போமே. அல்லாஹுடைய மறைவான உதவியை கொண்டு வந்து தரக்கூடியதாக இந்த ஒரு துவா இருக்கு. இதை அல்லாஹ் வந்து குர்ஆன்லயே ஆயத்தாக கொடுத்து அதை நமக்கு காமிச்சிருக்கான். இதை வந்து இதை நான் அங்கீகரித்திருக்கேன், இது வந்து கேட்பதிலேயே சிறந்த முறையாக இருக்கு. இப்படி நீங்க கேளுங்க, உங்களுக்கு என்னுடைய உதவி வரும். என் புறத்துல இருந்து நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு அந்த காரியத்தை செய்வதற்கான லேசான வழிகளை ஏற்படுத்துவேன். முக்கியமாக வந்து அல்லாஹு வந்து அதற்குன்னு பொறுப்பாளரான ஆட்களை அல்லாஹ் நியமிப்பான். சில நேரங்கள்ல நம்மளுடைய காரியங்களை பார்த்தா நம்மளை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஒரு அன்பா விரும்பி எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா நடத்தி கொடுப்பாங்க.
நாமளே சொல்லுவோம், இவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க, அதனாலதான் எனக்கு இந்த விஷயம் முழுசா தெரியாட்டினா கூட இந்த காரியம் நடந்துச்சு, அல்லாஹ் தான் என்ன பண்ணிருக்கான், இவர்களை அனுப்பி வைத்திருக்கான், இந்த நேரத்துல கரெக்டா இவங்க இங்க இருந்தனாலதான் எனக்கு இந்த காரியம் நடந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோமே. அந்த மாதிரி அல்லாஹுடைய புறத்துல இருந்து ஒரு உதவியாளனை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்துவான். நம்மளுடைய எல்லா காரியங்கள்லயும் நமக்கு அந்த உதவியாளன் கிடைத்தாவே போதும், நம்மளுடைய காரியங்கள் என்ன ஆகும், வெற்றிகரமாக அமையும். நமக்கு காசு தேவைப்படும், அந்த நேரத்துல காசு கொடுக்கறதுக்கு ஒரு உதவியாளன் வேணும். அதே மாதிரி நமக்கு சில விஷயங்களை பத்தியான அறிவு தேவைப்படும், அதற்கு அல்லாஹ் வந்து அதை கற்றுத்தரக்கூடிய ஒரு உதவியாளனை காட்டுவான். அந்த மாதிரி அல்லாஹ்விடத்துல அவனுடைய உதவியும் அவனுடைய வெற்றியும் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ்வே குர்ஆன்ல காட்டி கொடுக்கிறான். அதை இன்னைக்கு ஓதிக்கொள்ளுங்க. இது முதல்ல. இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சூரா முப்பத்தி எட்டுல வரக்கூடிய முப்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தை ஓதிக்கொள்ளுங்க. கால ரப்பி ஃபிர்லி வ ஹப்லி முல்கன் லா எம்பகி லி அஹதின் மிம்பகுதி இன்னக அந்தல் வஹாப். இதனுடைய அர்த்தமே என்னன்னா, என்னுடைய இறைவா என்னை மன்னித்தருள்வாயாக, அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையாக அளிப்பாயாக, நிச்சயமாக நீ மிக பெரும் கொடையாளனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நமக்கு என்ன வேணும்? நமக்கு செல்வம் வேணும். எதற்கு? நமக்கு நிறைய காரியங்கள் தேவைப்படுது. காசு வந்து கடன் அடைக்கிறதுக்காகட்டும், இல்ல நம்ம தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதாகட்டும், நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதாகட்டும், எல்லாத்துக்குமே நமக்கு செல்வம் தேவைப்படுது. இன்னைக்கு காலகட்டத்துல செலவு செய்யறதுக்கே நமக்கு காசு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சம்பாதிக்கிறது பத்த மாட்டேங்குது. குடியிருக்கிறதுக்கு வீடு வந்து சொந்தமாக நிறைய பேர்கிட்ட இல்ல. அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன இல்ல, செல்வ பற்றாக்குறை தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஓதுவது மூலமாக உங்களுடைய கையில எப்போதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அவ்வளோ ஒரு செல்வத்துல ஒரு பரக்கத்து இருக்கும். அதிகமாக பரக்கத்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்க என்ன ஆகும்னா, நம்ம வந்து தேவையில்லாத செலவுகளை குறைக்கக்கூடியதா இருக்கும். போன வாரம் மட்டுமே பார்த்தா ரெண்டு தடவை உடம்பு சரியாம போயிருச்சு, நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன், என் காசெல்லாம் கறியாயிருச்சுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி என்ன பண்ணுவோம், என்னுடைய வண்டி ரிப்பேர் ஆகி நாலாயிரம் ரூபாய் அநியாயத்துக்கு தண்டத்துக்கு போச்சு ரிப்பேர் செலவுல அப்படின்லாம் நம்ம சொல்லுவோமே. ஏன்? நம்மளுடைய காசுல அந்த பரக்கத்து இல்லாம இருக்கு. அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், இதை ஓதுவதன் மூலமாக நம்மளுடைய காசுல ஒரு பரக்கத்தை கொடுப்பான். நமக்கு காசை முதல்ல கையில தங்க வைப்பான். நமக்கு தேவையான காசை அடையக்கூடிய வழியை ஏற்படுத்துவான். முக்கியமாக இது செல்வத்துக்காகத்தான். அந்த செல்வம் வந்து நிரப்பமாக இருந்தா நாம் என்னவா இருக்க மாட்டோம், அடுத்தவங்க கையில ஏந்தக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டோம். அப்ப இந்த நாள்ல, அதுவும் துவா ஏற்கப்படக்கூடிய ஜும்மா நாள்ல இந்த ஒரு ஆயத்தை நம்ம ஓதுவதன் மூலமாக ஓதியவர்களுக்கு அல்லாஹு செல்வத்தை கொடுக்கிறான். அதை அல்லாஹுவே குர்ஆன்ல என்ன பண்றான், இந்த துவாவை ஆயத்தாக கொடுத்திருக்கான். இதை கற்று நீங்களும் ஓதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல கொடுக்கப்பட்டிருக்குன்னாவே அது வந்து அங்கீகரிக்கப்படக்கூடிய மறுக்கப்படாத துவாக்களா தான் இருக்கும். இதை இன்னைக்கு ஓதிக்கோங்க. இரண்டாவது. அடுத்தது மூன்றாவது என்ன தெரியுங்களா? அதுதான் வந்து கடைசியா பாத்தீங்கன்னா குகைவாசிகள் ஓதிய ஃபகாலு ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன் வ ஐயிஹ்லனா மின் அம்ரினா ரஷதா. யா அல்லாஹ், நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக, இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தில் பலனுள்ளதை சீர்திருத்தி தருவாயாக அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன கேட்கிறோம்? ரஹ்மத்தை கேட்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய துவால அல்லாஹ்விடத்துல வந்து பொதுவாக அதிகமாக கேட்டதுன்னு பாத்தீங்கன்னா ரஹ்மத்து, அருள், இதுதான் கேட்பாங்க. ரெண்டுமே உங்களுக்கு ஒண்ணுதான். அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் நம்ம பெற்றுக்கொண்டாவே போதும். அவனுடைய ஆசீர்வாதம் யாருக்கு இருக்கோ அவர்கள் எல்லா காரியத்திலையும் என்ன பண்ணுவாங்க? வெற்றி பெறுவாங்க. அல்லாஹுடைய உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். அவர்களை தீண்டுவதற்கு இங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அல்லாஹுடைய அருளை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அந்த குகைவாசிகள் வந்து கேட்டாங்க. உலகமே எதிர்த்து நின்னாலும் சரி அல்லாஹுவை நம்பி அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை ஓதி எங்களுடைய காரியத்தை சரிப்படுத்தி கொடுப்பாயாக அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு நிறைய நேரங்கள்ல தொழுகை சரியாக இல்லை, நம்மளுடைய எந்த ஒரு விஷயமுமே சரியா இல்லை, எங்க குடும்பமே சரியா இல்லை, அவங்களுடைய எல்லாத்துடைய நிலைமையும் மோசமா இருக்கு, நிறைய பேத்துக்கு நோவு இருக்கு, நிறைய பேத்துக்கு வறுமை இருக்கு, நிறைய பேத்துக்கு வந்து சம்பாதனைக்கு வழி இல்லை, எங்கள்கிட்ட யார்ட்டுமே வந்து என்ன இல்லை, ஒரு நிம்மதி இல்ல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருக்கு, ஒத்துமை இல்லை, இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருக்கு. அத்தனையுமே உங்களுக்கு இது சீர்படுத்தி கொடுக்கும். சீர்படுத்தி கொடுக்கறது அப்படின்னா என்னன்னா இருக்கிறத வந்து என்ன பண்ணும், சரி பண்ணி கொடுக்கக்கூடியதா இருக்கும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளையும் நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய குறைகளையும் என்ன பண்ணும், ஒவ்வொன்றாக அது செல்வத்திலேயோ இல்ல வந்து தொழிலையோ வாழ்க்கையிலேயோ ஆரோக்கியத்திலேயோ பார்த்து பார்த்து என்ன பண்ணுவான், அல்லாஹ் சீர்படுத்தி கொடுப்பான். உண்மையாலுமே அல்லாஹ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷலான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கான். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் இருக்கக்கூடிய நிலைமையிலேயே நம்ம திருப்தி அடைய முடியும், சந்தோஷம் அடைய முடியும். ஆனா ஏன் திருப்தி அடைய முடியறது இல்லைன்னு பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய அந்த சிரமங்கள் தான். அந்த சிரமங்கள் மட்டும் நீங்கினாவே போதும், நமக்கு வந்து இதை விட வசதியா வாழணும் கூட அவசியம் இருக்காது. நம்ம அந்த கடன் இல்ல, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு அமைஞ்சிருச்சு, நம்ம குடும்பத்திலேயே நமக்குள்ள வந்து பாசமா இருக்காங்க, ஒத்துமையா இருக்காங்க, யாருக்கும் யாரும் பிரச்சனை இல்ல, கணவன் மனைவிக்கு நடுவுல ஒரு நல்ல ஒரு அன்பு இருக்கு, குழந்தைகள் நல்ல பேச்சு கேட்கறாங்க, மாமியார் மாமனார்லாம் சண்டை போடாம இருக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, நம்ம தாய் தகப்பன் நல்லா இருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுடைய நிலைமை என்னவோ அதுல நம்ம திருப்தியா வந்து அல்லாஹும் நம்மளை சீர்படுத்தி கொடுத்துட்டாவே போதும், நம்ம லைஃப் நல்லா போயிடும். நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா தாய் இல்லாம இருப்பாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய் இல்லை அப்படிங்கக்கூடிய அந்த குறையை நீக்கி அந்த விஷயத்தை செய்யறதுக்கு வேற ஆட்களை வந்து அங்க நியமிச்சிருப்பான். ஆனாலும் அவங்க பாத்தீங்கன்னா அவங்க லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அல்லாஹ் அவர்களுடைய காரியத்தை சீர்படுத்தியிருக்கான்னு அர்த்தம். எல்லாருக்குமே மாட மாளிகைகளையும் எல்லாருக்குமே வந்து பெற்றோர்கள், எல்லாருக்குமே வந்து ஆண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் எல்லாருக்குமே கொடுக்கறது இல்ல. என்ன கொடுக்குறானோ அதுல நமக்கு அதுல சிறப்பாக்கி வைத்துட்டாவே நம்ம லைஃப் வந்து செட்டில் ஆயிரும். நம்மள்ட்ட இல்லாத பத்தி நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அப்ப நம்மள்ட்ட இருக்கிறத சீர்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம். அது நம்ம துவால கண்டிப்பா அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அதை கேட்டனாலதான் அல்லாஹ் குகைவாசிகளுக்கு அற்புதமான அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான். இந்த உலகத்துல யாருக்குமே நடக்காத அற்புதங்கள் எல்லாம் அவர்களுக்கு நடந்துச்சு. நீங்க வந்து குகைவாசிகள் வரலாறுலாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி கூட ஒண்ணு நடக்குமா, அப்படி ஒரு மிராக்கள் இந்த லைஃப்ல நடக்குமா, இந்த உலகத்துல யாருக்காவது நடக்குமான்னு கேட்டா அவர்களை தவிர யாருக்கும் நடக்காது. அப்படி நடக்கிறதுக்கு காரியமா இருந்தது இந்த வார்த்தை தான். இதை மட்டும் தான் அவங்க கேட்டாங்க.
யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை பொழிவாயாக, இன்னும் எங்களுடைய காரியங்களை சீர்படுத்துவாயாக. அப்ப அல்லாஹ்விடத்துல உணர்ந்து இந்த ரெண்டு வார்த்தைகளை கேட்டா போதும், நம்மளுடைய நிலைமை நல்ல முறையில மாறிவிடும். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே என்னாகும், எல்லாமே சரியாகி ஒழுங்காக சீராக போய் கொண்டிருக்கும். அப்ப இந்த மூணு விஷயத்தை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஓதிக்கொள்ளுங்க. எப்ப ஓதணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா இந்த ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு குறிப்பிட்டு இந்த நேரம் தான் துவா வந்து கபூல் ஆகுதுன்னு சொல்லப்படாட்டினாலும் சரி, அசர் தொழுதுட்டதுக்கு அப்புறம் இருக்கு பாருங்க அந்த நேரமும், அதே மாதிரி ஜும்மாவுடைய நேரம் இருக்கு பாருங்க, நம்ம மதியான லோகர் தொழுகக்கூடிய அந்த ஜும்மாவுடைய நேரம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நேரமும், அந்த முழுசாவே அந்த தொழுகக்கூடிய நேரம் எல்லாமே நம்ம சொல்லலாம். அந்த தொழுகக்கூடிய நேரம், அந்த தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நேரம், அதே மாதிரி அசருக்கு பின்னாடி மக்ரிபுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய நேரம். அந்த நேரத்துல கண்டிப்பா ஒதுக்குங்க. அது இல்லாமலும் நீங்க என்ன பண்ணலாம்னா இரவுக்குள்ள இதை ஓதி வைத்துக் கொள்ளுங்க. இது அல்லாஹ்வே குர்ஆன்ல காமிச்சதா இருக்கு. இந்த நாள்ல இந்த நேரத்துல ஓதுவது ரொம்ப சிறப்பா இருக்கும். இல்லாட்டாலும் நம்ம மத்த நேரத்திலையும் ஓதி முடித்து வைத்துக் கொள்ளலாம். இரவுக்குள்ளாவது நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை முடித்து வைத்துக் கொண்டால் இந்த ஜும்மா நாள்லயே அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவனுடைய உதவியை நம்ம இந்த வாரத்துக்கு எதிர்பார்த்து நம்ம இதை ஓதுன நன்மை நமக்கு கிடைக்கும். அதே நேரத்துல இந்த மூணு